ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி மொபைல் ஒன்று வாங்க போகிறோம். ஏன்னா வ்ளாக்லாம் எடுக்கிறோமா, அதனால் நல்ல மொபைலாக இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கிறதுக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நல்லா கிளியராக இருக்கும் அப்படின்றதுனால ஒரு ஃபோன் ஒன்று பார்க்கலான்ட்டு. நான் வந்து விவோ தான் வாங்குவேன். அதனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்கோ அதை எடுங்கப்பா. விவோவில் எந்த மாடல் வந்திருக்குன்னு.
V30 Pro.
ஓ, விவோவில் V30 Pro அப்படின்ற மாடல் தான் வந்திருக்கு. இது வந்து டூயல் சிம்மு. அந்த V30 ஆ ஓ, இதை இது பண்ணலாம். இதுதாங்க அந்த மாடல். சூப்பராக இருக்குது. V30 காட்டுங்கப்பா. V30 இது எவ்வளவு?
இதில் 34.
ஆ, இது 30 வருமா?
இது V30.
V30. ஓ, V30e இருக்கா? இது எவ்வளோப்பா?
இது 30.
30யா? இதுவும் 30, இதுவும் 30.
இது 34.
ஓ, 34.
இது V30e, இது V30.
ஓ, இது வந்து 30. ஆ, இது வந்து 34. ஓகே, இது எவ்வளோப்பா? இது நல்லா இருக்கு ப்ரோ.
இது 42 பட்ஜெட்டில்.
42 பட்ஜெட்டில் வருமா? Okay okay. இது இன்டர்னல் ஸ்டோரேஜ்லாம் எவ்வளோப்பா?
8 GB RAM, 256 GB storage வரும்க்கா.
256ஆ?
256 GB storage.
Okay okay okay. சரிப்பா, இதே வாங்கிக்கிறேன் நான். இந்த மாடல் தாங்க வாங்க போகிறேன் நான். இதுதான் அது. இந்த மாடல் ஃபோன் தாங்க நான் வாங்க போகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி விவோ V30 Pro அப்படின்ற மொபைல் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் 250 சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்திருக்காங்க. மொபைல் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. போய் பார்த்தேன். இருக்கிறதுல இந்த மொபைல் வந்து ரொம்ப கிளாரிட்டி எல்லாமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் முன்னாடி வச்சுருந்த விவோவை விட இது வந்து ஸ்டோரேஜும் டபுள் மடங்கு அப்படின்னு சொன்னதுனால நான் இதை எடுத்தேன். இதோட அன்பாக்சிங் வீடியோவை இப்போ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க அந்த விவோ V30 Pro அப்படின்ற மொபைல். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதாங்க அந்த ஃபோனு. என்ன இருக்குன்னு அது அப்படிமா.
ஆ, சூப்பர். அது கீழே வேறு என்னென்ன இருக்குன்னு பாருங்க. கவர் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஃபோன் கவர் ஒன்று இருக்குது. அப்புறம் கேட்லாக் இருக்குது. அதுக்கப்புறம் கேபிள் இருக்குது. அப்படியே அதோட சார்ஜர் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மெமரி கார்டெலாம் போடுறதுக்கு அந்த இது பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. மொபைலை வந்து நான் ஆன் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றிட்டு உங்களுக்கு வந்து அது எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். இதுதாங்க என்னோடய புது மொபைலு. ஃபோட்டோ கிளாரிட்டிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள் இந்த வீடியோலாம்.
இந்த பழைய ஃபோனில் ஆண்ட்ராய்டு வெர்ஷனும் சரி, ரேமும் சேம் தாங்க. புது ஃபோனில் ப்ராசஸரும் இன்டர்னல் ஸ்டோரேஜும் கூட இருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மொபைலை பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கை பட்டாலே அப்படியே வழுக்கிட்டு போகுது. நல்லா சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. Bye friends.